ஆன்மீகத்தில் எத்தனையோ ஆச்சரியமான விஷயங்கள், அற்புதங்கள்லாம் இருக்கத்தான் செய்யுது. இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா, இங்கே பார்க்குற இந்த கோயில் வந்து தருமபுரி மாவட்டம் நெருப்பூர்கிட்ட இருக்குது. இந்த கோயில் குண்டம்பட்டி முனீஸ்வரன் கோயில் அப்படிங்கிறது இந்த கோயிலுடைய திருப்பெயர். இங்கே என்னென்னா, அங்கே இருக்கிற சாமி சிலைகளை விட மனிதர்களுடைய சிலை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு விசாரிக்கும்போது, மனிதர்கள் தங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி கொண்டு எதுக்காக வேண்டுனாங்களோ அது தொடர்பான சிலைகளை அங்கே நிறுவியிருக்காங்க. அதனால் ஆண்டுக்காண்டு வந்து இந்த வேண்டுதல்களுக்காக வைக்கப்படுகிற சிலைகள் எண்ணிக்கை வந்து அதிகமாயிட்டே இருக்குது. ஆனால் தெய்வ சிலை அதே சிலைகள் தான் இருக்குது ஐநூறு வருடமாக. ஆனால் மனிதர்கள் வேண்டுதலுக்கு பிறகு வைக்கக்கூடிய அந்த சிலைகளுடைய எண்ணிக்கை வந்து பெருகிட்டே இருக்குது அப்படிங்கிறது தான் அந்த கோயிலுடைய சிறப்பம்சம். சந்தன கடத்தல் வீரப்பன் வந்து அந்த காலத்தில் ரொம்ப பாப்புலராக இருந்தார். அவருக்கு வந்து இந்த கோயில் ரொம்ப இஷ்டமான தெய்வமாக இருந்து அவருக்கு அருள் புரிந்ததாகவும், அதனால் அவர் அடிக்கடி இங்கே வந்து போயிருந்ததாகவும் சொல்கிறாங்க. வேண்டிக்கிட்டு எதுவும் நடக்காமல் போனதில்லை அப்படிங்கிறது பக்தர்களோட நம்பிக்கையாக இருக்குது. குழந்தை வரம் வேணுனவங்க குழந்தையோடு இருக்கிற மாதிரி ஒரு சிலையும், நான் ஒரு லாரி வாங்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டவங்க லாரியோடு இருக்கிற மாதிரி ஒரு சிலையும், இப்படியா அவங்கவுங்க வேண்டிக்கிட்டதுக்கு தகுந்த மாதிரி சிலைகளை வந்து நிறுவியிருக்காங்க. அதனால் பார்த்திங்கன்னா அங்கே தெய்வ சிலைகளை விட மனித சிலைகள் தான் கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் இருக்குது. இது வந்து காவிரி நதியின் ஓரத்தில் ஆற்றங்கரையில் இயற்கை எழில் சூழ்ந்த இடத்துல ரம்மியமாக அந்த கோயில் அமைந்திருக்கு. அமாவாசை பௌர்ணமி நாட்களில் இங்கே அதிகமாக பக்தர்கள் கூடுறாங்க. செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் வாக்கு சொல்லுகிற நிகழ்ச்சியும் நடைபெறுகிறது.